பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். காதுள்ளவன் கேட்க கடவன் என்ற இந்த நிகழ்ச்சி உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றங்களையும் உங்களுக்கு ஆசீர்வாதத்தையும் கொண்டு வரும் என்பதில் ஒரு சந்தேகம் இல்லை என்று நான் விசுவாசிக்கிறேன். நீங்களும் தவறாமல் இந்த பதினோரு மணிக்கு காதுள்ளவன் கேட்க கடவன் என்ற நிகழ்ச்சி சத்தியம் டிவியில் ஒளிபரப்புவார்கள் என்ற ஒரு எதிர்பார்ப்போடு ஒரு கூட்ட மக்கள் இருக்கிறீங்க. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். குறிப்பாக மத்திய கிழக்கு நாடுகள் இருக்கிற நம்முடைய தமிழ் மக்கள், ஏன் தமிழ்நாட்டில் இருக்கிறவர்களும் கூட ரொம்ப ஆர்வமாக நீங்கள் இந்த நிகழ்ச்சியை பார்க்குறீங்க. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தருடைய பிள்ளைகளை, சத்தியம் டிவியில் மட்டுமல்ல, நம்முடைய ஜீசஸ் மீட்ஸ் யூடியூப் சேனலிலும் ஒளிபரப்புகிறது நீங்கள் அறிவீர்கள். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாட்களில் நான் ஒவ்வொரு வாரமும் பேசும்போது ஒன்று சொல்லுவேன், சத்தியம் டிவிக்காக அதிகமாக ஜெபிங்க. சுவிசேஷத்தை சுமந்து செல்லுகிற ஒரு டிவி சேனல். ஆமேன். சத்தியம் டிவியினுடைய நிர்வாக இயக்குனர் மற்றும் நிர்வாகத்தில் இருக்கிற நூற்றுக்கணக்கான சகோதர சகோதரிகள், அவனுடைய பாதுகாப்பு, தேவ கிருபை எல்லாவற்றுக்காக நீங்கள் ஜெபிக்கணும்னு உங்களை அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறேன். சரி, கர்த்தருடைய ஊழியக்காரனாக நின்று உங்களுக்கு ஆண்டவர் கொடுக்க போகிற வார்த்தைக்காக ஆண்டவர்கிட்ட கேட்டு நான் உங்களிடத்துல கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ள வந்திருக்கிறேன். அதற்கு முன்பாக ஒரு சில நிமிடங்கள் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஆமேன். இரவு நேரம், படுக்கைக்கு போக வேண்டிய நேரம். ஆண்டவரே, உம்முடைய பிரசன்னம் எங்களை நிரப்பட்டும். இந்த நிகழ்ச்சிக்கு பேரே காது உள்ளவன் கேட்க கடவன். எங்கள் காதுகளை விருத்த சேதனம் செய்யும். உம்முடைய சத்தம் எங்கள் காதுகளில் கேட்கும்போது எங்கள் உள்ளான மனுஷனை நீர் பலப்படுத்தணுமே. ஆண்டவரே, நீர் எங்களை ஆசீர்வதித்தால் ஒழிய ஆண்டவரே, உலக ஆசீர்வாதங்கள் ஒரு நாள் எங்கள் மத்தியிலே தங்காதப்பா. அன்று யாக்கோபு உம்மை பார்த்து சொன்னார், ஆண்டவரே நீங்க என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய நான் உம்மை விடமாட்டேன்னு சொன்னார். இன்றைக்கு இரவிலும் அதே வார்த்தை சொல்லி உம்முடைய பிள்ளைகளோடு கூட சேர்ந்து உம்முடைய பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். நீங்க உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கணும். வார்த்தை, வல்லமை, தேவ பிரசன்னம் இவை அனைத்தும் உம்முடைய பிள்ளைகளுடைய ஆண்டவர் வீடுகளுக்குள்ளே போகும்போது தேவ பிரசன்னம் அவர்களை நிரப்பட்டும். கர்த்தர் துதிக்கு பாத்திரர் அல்லவா? எல்லாரும் வலது கரத்தை உயர்த்தி ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமென்.
ஆசீர்வதிக்கும் தேவன் உன்னை ஆசீர்வதிப்பாரே.
பாரே ஆசீர்வதிக்கும் தேவன்
ஆசீர்வதிக்கும் உன்னை ஆசீர்வதிப்பாரே.
பாரே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
Thank you, Lord. பாலாபாதி என்றுமே ஸ்தோத்திரம் இயேசுநாதா.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
பாபாலாபாரபா என்றுமே
ஆசீர்வதி
ஆசீர்வதிக்கும் தேவன் ஆசீர்வதிப்பாரே.
உன்னை ஆசீர்வதி ஆசீர்வதி
அதிக்கும் தேவன் ஆசீர்வதிப்பாரே.
உன்னை ஆசீர்வதி.
கரங்களை உயர்த்தி
ஆபிரகாமை ஆசீர்வதித்தவர் ஆசீர்வதிப்பாரே.
ஆமை ஆசீர்வதித்தவர். ஆம் ஆண்டவரே, இந்த இரவில எங்களை ஆசீர்வதிப்பீர் ஆண்டவரே.
ஈசாக்கை ஆசீர்வதித்த தேவன் ஆசீர்வதிப்பாரே.
ஆமென்.
ஆபிரகாமை ஆசீர்வதித்தவர் ஆசீர்வதிப்பாரே. ஈசாக்கை ஆசீர்வதித்த தேவன் ஆசீர்வதிப்பாரே.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நீங்க ஆசீர்வதிக்கலைன்னா அந்த ஆசீர்வாதம் வீணான விருதாவான ஆசீர்வாதமாய் போயிரும்பா. உலக ஆசீர்வாதத்தை விட உன்னதமான ஆசீர்வாதம் சால சிறந்தது ஆண்டவரே. உம்முடைய ஆசீர்வாதத்தினால எங்களை நிரப்புவீராக, உம்முடைய பிள்ளைகளை நிரப்புவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. நீங்கள் வாசிக்க வேண்டிய மிக முக்கியமான வார்த்தை எபிரேயர் பனிரெண்டாம் அதிகாரம் பதினாறு மற்றும் பதினேழு வசனங்கள்.
ஒருவனும் வேசிக்கள்ளனாகவும் ஒருவேளை போஜனத்துக்காக தன் சேஷ்ட புத்திர பாகத்தை விற்று போட்ட ஏசாவைப் போல சீர்கெட்டவனாகவும் இராதபடிக்கும் எச்சரிக்கையாயிருங்கள்.
ஆ ஆ ஆ ம் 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 பதினேழாம் வசனம்.
ஏனென்றால் பிற்பாடு அவன் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள விரும்பியும்
ஏனென்றால் பிற்பாடு ஆசீர்வாதத்தை சுதந்தரித்து கொள்ள விரும்பியும்
ஆகாதவன் என்று தள்ளப்பட்டதை அறிவீர்கள்.
ஆகாதவன் என்று தள்ளப்பட்டதை அறிவீர்கள்.
அவன் கண்ணீர் விட்டு கவலையோடு தேடியும்
கண்ணீர் விட்டு கவலையோடு தேடியும்
மனம் மாறுதலை காணாமல் போனான்.
மனமாற்றத்தை காணாமலே போயிட்டான்.
இந்த நாட்களில் ஒவ்வொரு முறையும் நம்ம ஆண்டவரை தேடி வரும்போது ஆண்டவரிடத்தில் நம்ம வைக்கிற ஒரு பெரிய கோரிக்கை அல்லது விண்ணப்பம், நீர் எங்களை ஆசீர்வதிக்கணும், எங்கள் வருமானத்தை ஆசீர்வதிக்கணும், எங்கள் கையின் பிரயாசத்தை ஆசீர்வதிக்கணும், அப்புறம் எங்கள் பிள்ளைகளுடைய படிப்பை ஆசீர்வதிக்கணும், எங்கள் ஃபேமிலியை ஃபேமிலி லைஃப்பை நீங்கள் ஆசீர்வதிக்கணும், எங்களை மாதிரி ஊழியக்காரங்க ஆண்டவரே எங்கள் ஊழியங்களை ஆசீர்வதிக்கணும், வியாபாரம் பண்ணுறவங்க ஆண்டவரே தொழிலில் நம்முடைய ஆசீர்வாதம் இருக்கணும்ப்பா. ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் நம்ம ஆண்டவரிடத்துல நீர் என்னை ஆசீர்வதிக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லி ஜெபிக்கிறோம். ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நீங்கள் கேட்க போகிற சத்தியம் ரொம்ப முக்கியமான சத்தியம். அந்த எபிரேயர் பனிரெண்டு பதினேழை திரும்ப ஒரு முறை பாருங்களேன், வாசிங்க திரும்ப.
ஏனென்றால் பிற்பாடு அவன் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள விரும்பியும்
ஏனென்றால் பிற்பாடு அவன் ஆசீர்வாதத்தை சுதந்தரித்து கொள்ள விரும்பியும்
ஆகாதவன் என்று தள்ளப்பட்டதை அறிவீர்கள்.
ஆகாதவன் என்று தள்ளப்பட்டதை அறிவீர்கள்.
அவன் கண்ணீர் விட்டு கவலையோடே தேடியும்
அவன் கண்ணீர் விட்டு கவலையோடு தேடியும்
மனம் மாறுதலை காணாமல் போனான்.
மனமாற்றத்தை காணாமல் போயிட்டான். ஆசீர்வாதத்தை சுதந்திரித்து கொள்றதுக்கு அவனுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிது. ஆனால் அவன் வந்து அதை ரொம்ப அசட்டையாக அந்த ஆசீர்வாதத்தை அவன் ரொம்ப ஒரு அலட்சியப்படுத்திட்டான். நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கணும் கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய ஆண்டவர் ஒருவரை ஆசீர்வதித்து இன்னொருவரை சபிக்க மாட்டார். ஒருவரை சபிச்சு இன்னொருத்தரை கர்த்தர் ஆசீர்வதிக்க மாட்டார். பைபிள் அழகான வார்த்தை, இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பது தான் கர்த்தருக்கு பிரியம். நீங்களும் நானும் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படுவது தான் தேவ சித்தம். ஒருவேளை நீங்கள் ஐம்பது வருஷம் கிறிஸ்தவராக இருக்கலாம், அல்லது ஐந்து நாட்கள் கிறிஸ்தவராக இருக்கலாம், அல்லது கிறிஸ்தவர் என்ற பெயர் இல்லாமல் வேறு ஏதாவது பெயரை வைத்துக்கொண்டு வேறு ஒரு மார்க்கத்தில் இருந்தாலும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் மேல் நம்பிக்கை உள்ளவர்களாக இருக்கலாம். நீங்களும் ஆசீர்வாதத்துக்கு பாத்திரவான்கள். ஆகவே தேவன் உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். இந்த இரவில் படுக்கைக்கு போகிறீங்க. நம்ம இந்தியாவை பொறுத்தவரையில் லெவன் ஓ கிளாக் மேலே ஆயிட்டு, ஒருவேளை மத்திய கிழக்கு நாடுகளில் கொஞ்ச நேரம் பின்னால் நமக்கு பின்னால் நீங்கள் இருக்கீங்க. இன்னும் எப்படியோ ஒரு சில மணி நேரம் கழித்து நீங்களும் படுக்கைக்கு போகணும். ஆனால் இன்றைக்கு கர்த்தர் உங்களோடு பேசுகிற ஒரு காரியம், ஆசீர்வாதத்தை இழந்து போயிடக்கூடாது. வசனத்தில் என்ன சொல்லப்படுகிறது? எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆபிரகாமுக்கு குமாரன் ஈசாக்கு. இந்த ஈசாக்குக்கு ஏசா யாக்கோபு என்ற பிரதர்ஸ்.
பைபிளை வாசிக்கிறோம். இந்த ஏசாவை குறித்து வேதம் சொல்லுகிறது இருபத்தி ஐந்து இருபத்தி எட்டு. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆதியாகமம் இருபத்தி ஐந்து இருபத்தெட்டில் ஏசா வேட்டையாடி கொண்டு வருகிறது ஈசாக்குடைய வாய்க்கு ருசிகரமாக இருந்ததுனால ஏசாவின் மேல் பட்சமாக இருந்தான், ரெபேக்காளோ யாக்கோபின் மேல் பட்சமாக இருந்தான். அப்பா வந்து ஏசாவை ரொம்ப நேசிக்கிறாங்க, வாய்க்கு ருசியாக வந்து சாப்பாடு கொடுக்குறாருன்னு. ஆனால் தாயோ பைபிள் சொல்லுது ரெபேக்காளோ யாக்கோபு மேலே ரொம்ப ஆசையாக இருக்கிறாங்க. ஒரு நாள் அடுத்த வசனம், ஏசா வெளியிலிருந்து களைத்து போய் வந்தபோது யாக்கோபு கூழ் சமைத்து கொண்டிருக்கிறான். அப்பொழுது ஏசா யாக்கோபை நோக்கி, அந்த சிவப்பான கூழிலே நான் சாப்பிட கொஞ்சம்தான் இளைத்திருக்கிறேன், இதனால் அவனுக்கு ஏதோம் என்கிற பேர் உண்டாயிற்று. அப்பொழுது யாக்கோபு, உன் சேஷ்டபுத்திர பாகத்தை இன்று எனக்கு விற்று போடு, விற்று போடுவியான்னு கேட்குறான். அதற்கு ஏசா, இதோ நான் சாக போகிறேன், இந்த சேஷ்டபுத்திர பாகம் எனக்கு என்னத்துக்குப்பா? முப்பத்தி மூணு வசனம் சொல்லுகிறது. அப்பொழுது யாக்கோபு, இன்று எனக்கு ஆணையிட்டு கொடு என்றான். அவன் யாக்கோபுக்கு ஆணையிட்டு சேஷ்டபுத்திர பாகத்தை விற்று போட்டான். அப்பொழுது யாக்கோபு ஏசாவுக்கு அப்பத்தையும் அந்த பயற்ற கூழையும் கொடுத்தான். அவன் புசித்து குடித்து எழுந்து போய்விட்டான். இப்படி ஏசா சேஷ்டபுத்திர பாகத்தை அலட்சியப்படுத்தினான். ஏசா ஆசீர்வாதத்தை அலட்சியப்படுத்துகிறான். கர்த்தருடைய பிள்ளைகளை, இன்றைக்கும் நீங்கள் ரொம்ப உன்னிப்பாக நம்ம வாழ்க்கையை யோசிக்கணும். அலட்சியப்படுத்துவது, ஆசீர்வாதத்தை தேவன் கொடுத்தாலும் நிறைய பேர் அந்த ஆசீர்வாதத்தை தக்க வைத்து கொள்ள முடியாமல் போயிட்டாங்களே அப்படின்னு அலட்சியப்படுத்துறது, அலட்சியப்படுத்திட்டாங்க. ஒரு அற்ப கூழுக்காக தன்னுடைய அந்த அந்த பர்த் ரைட் என்று ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, சேஷ்ட புத்திர பாகம், அதே அவன் விட்டு போன பரவாயில்ல, எனக்கு கூழு கிடைச்சா பரவாயில்லடான்னு சொல்லி கர்த்தருடைய பிள்ளைகளை வசனம் சொல்லு, ஒருவேளை கூழுக்கு அவன் வந்து ஆசீர்வாதத்தை அசட்டை பண்ணிட்டான். அதைத்தான் நம்ம வந்து எபிரேயர்கள் நிருபம் பன்னிரெண்டு பதினாறு பதினேழுல வாசித்தோம். இன்றைக்கு நான் கர்த்தருடைய நாமத்தினால உங்களோடு பேசுகிறேன். கர்த்தர் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கணும், இந்த ஆசீர்வாதம் வேணும், அந்த குறிப்பிட்ட ஆசீர்வாதம் வேணும் அப்படின்னு நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கிறோம். கேட்கணும், தப்பு கிடையாது. ஆனால் கர்த்தர் ஏற்கனவே உங்களுக்கு கொடுத்ததை நீங்கள் எப்படி வச்சுருக்கீங்கன்னு கொஞ்சம் திங்க் பண்ணுங்களேன். ஏற்கனவே இப்போ ஒரு ஒரு வாகனம், ஒரு காரை கொடுத்துருக்காரு அப்படின்னா, அது ஏனோ தானே ஓட்டி அதை அதை வந்து மெயின்டைன் பண்ணாமல், அதுக்கு டீசல் ஃபில்டர் இருக்கா, ஆயில் ஃபில்டர்லாம் ஒழுங்காக இருக்கா, பெட்ரோல் லெவல்லாம் கரெக்டாக இருக்கா, நாலு வீலில் கரெக்டாக காற்று இருக்கா, அதெல்லாம் ஒன்றும் பார்க்காம தாறுமாறாக வண்டியை ஓட்டுறதும் அதை அதை கொண்டு போய் வாஷ் பண்ணுறதில்ல, கொள்றதில்ல, ஒன்றும் இல்லை, ஒரு மெயின்டெனன்ஸ் இல்லை.
அப்படின்னா அந்த அதனுடைய வேல்யூ உங்களுக்கு தெரியலன்னு அர்த்தம், தெரியலன்னு அர்த்தம். அதே போல் உங்கள் அப்பா உங்களுக்கு ஒரு ஆஸ்தியை கொடுத்துருக்காங்க, ஒரு இடத்துக்கு ஒரு பொருளை கொடுத்துருக்காங்கன்னா அதை சரியாக பயன்படுத்த தெரில. நான் அடிக்கடி சொல்லுவேன், சொல்லியிருக்கேன், ஒரு சாதாரண விஷயந்தான், ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள். ஒரு முறை ஒரு வெளிநாட்டுக்கு ஊழியத்துக்கு போன போது ஒருத்தர் எனக்கு ஒரு பென் பேனா, இதை பாருங்க, இந்த மாதிரி ஒரு பேனாவை அவங்க கொடுத்தாங்க. கொண்டு வந்து கப்போர்டில் வச்சுட்டேன். ரொம்ப நாள் ஆச்சு. ஒரு நாள் திடீர்னு யோசனை வந்தது, அதை எடுத்தேன். நேராக கொண்டு போய் எனக்கு தெரிந்த ஒரு பேங்க் மேனேஜருக்கு, சார் இதை வச்சுக்கோங்க சார்னு. அவரும் பார்த்து thank you sir அப்படின்னு போயிட்டார். கொஞ்ச நாள் கழித்து அந்த அந்த பேனாவை எனக்கு பரிசாக கொடுத்தவர் என்னை சந்திக்க வருகிறார். அவர் என்கிட்ட பார்த்து கேட்டார், பிரதர் பெண்ணு பத்திரமா வச்சுருக்கீங்களா அப்படின்னாரு. என்ன சொல்கிறதுனே தெரில கொஞ்ச நேரம். அப்புறம் சொல்லிட்டேன், ரொம்ப நாள் கபோர்டில் தான் பத்திரமா இருந்தது. ஒரு நாள் அதை நான் இந்த பேங்க் மேனேஜர் கொடுத்துட்டீங்களா அப்படின்னு ஒரு மாதிரி அதிர்ச்சியோடு பேசினார். ஆமாம், என்னென்ன உங்களுக்கு விஷயம் தெரியுமா? அந்த பொ அந்த பெண்ணுடைய வேல்யூ தெரியுமா? அதனுடைய அது அது எவ்வளோ பணம் தெரியுமா? அதில் இருக்கிற கோல்டு உங்களுக்கு தெரியுமானார். ஐயோ எனக்கு ஒன்றும் தெரியாதேன்னு. அதான் அலட்சியப்படுத்துறது, இதுதான் அலட்சியப்படுத்துறது. கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நான் உங்களை பார்த்து சொல்கிறேன், சிலர் வந்து பெற்றோருடைய வார்த்தையை அலட்சியப்படுத்துறது, சிலர் ஊழியர்களுடைய வார்த்தையை அலட்சியப்படுத்துறது இல்லையா, சிலர் முதியவர்களுடைய வார்த்தை வார்த்தைகளை அலட்சியப்படுத்துறது. இங்கே வசனம் என்ன சொல்லுது பாருங்க, இவன் அந்த அவன் அந்த கூழுக்காக தன்னுடைய சேஷ்டபுத்திர பாகத்தை விற்று போடுறதுக்கு அவர் வந்து ரெடி ஆயிட்டான். ஏன்னா அதனுடைய வேல்யூ அவனுக்கு தெரியல பாருங்க. எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இப்படிப்பட்ட ஒரு காலகட்டம். இன்னும் நீங்கள் பைபிளை வாசித்தீங்கன்னா ஆதியாகமம் இருபத்தி ஏழுக்கு வாங்க. இருபத்தி ஏழாம் அதிகாரத்தில் முப்பத்தி நான்காம் வசனத்தை நாங்கள் வாசிக்கிறோம், நீங்கள் பாருங்க. முப்பத்தி நான்கு.
ஏ ஏசா தன் தகப்பனுடைய வார்த்தைகளை கேட்டவுடனே மிகவும் மனங்கசந்து உரத்த சத்தமிட்டு அலறி
ம் ம் உரத்த சத்தமிட்டு அலறி தகப்பனை நோக்கி, என் தகப்பனே
தன் தகப்பனை நோக்கி, என் தகப்பனே, என்னையும் ஆசீர்வதியும் என்றான்.
என்னையும் ஆசீர்வதியும் என்றான். என்னையும் ஆசீர்வதியும். முப்பத்தி ஆறுக்கு வாங்க.
அப்பொழுது அவன் அவன் பெயர் யாக்கோபு எனப்படுவது சரியல்லவா?
அப்பொழுது அவன், சரியல்லவா, ம் ரெண்டு தரம் மோசம் போக்கிட்டா,
இதோடே ரெண்டு தரம் என்னை மோசம் போக்கினான், என் சேஷ்ட புத்திர பாகத்தை எடுத்துக்கொண்டான், இதோ இப்பொழுது என் ஆசீர்வாதத்தையும் வாங்கி கொண்டான் என்று சொல்லி,
எடுத்துக்கொண்டான், ஆசீர்வாதத்தையும் வாங்கி கொண்டான் என்று சொல்லி,
நீர் எனக்கு ஒரு ஆசீர்வாதத்தையாகிலும் வைத்து வைக்கவில்லையா என்றான்.
ஒரு ஆசீர்வாதத்தையாகில் எனக்காக வைக்கலையா அப்பாட்ட கதறாரு. இன்னொரு வசனத்தை வாசிங்க, முப்பத்தி எட்டாம் வசனம்.
முப்பத்தி எட்டாம் வசனம்.
ஏசா தன் தகப்பனை நோக்கி, என் தகப்பனே, இந்த ஒரே ஆசீர்வாதம் மாத்திரமா உம்மிடத்தில் உண்டு?
ம் தகப்பனை நோக்கி, என் தகப்பனே, இந்த ஒரு ஆசீர்வாதம் மாத்திரமா உம்மிடத்தில் உண்டு, என் தகப்பனே என்னையும் ஆசீர்வதிங்கன்னு சொல்லி.
என் தகப்பனே, என்னையும் ஆசீர்வதியும் என்று சொல்லி ஏசா சத்தமிட்டு அழுதான்.
கர்த்தருடைய பிள்ளைகளை, நானாகவே உங்களோடு கூட பேசல, கர்த்தர் உங்களோடு பேசுகிறாரு. இந்த மூன்று வசனங்கள் பாருங்க, முப்பத்தி நான்கு, அதுக்கப்புறம் முப்பத்தி ஆறு, அப்புறம் முப்பத்தி எட்டு. இந்த மூன்று வசனங்களும் ரொம்ப வேதனையான ஒரு காரியத்தை நமக்கு வெளிப்படுத்துகிறது. அது என்ன? தகப்பனே எனக்கு என்னை ஆசீர்வதியும். வசனம் சொல்லுகிறது, தகப்பனே என்னை ஆசீர்வதியும். அடுத்தது, நீர் எனக்கு ஒரு ஆசீர்வாதத்தையும் வைத்து வைக்கவில்லையா? அதுக்கப்புறம் சொல்றாரு, என் தகப்பனே என்னையும் ஆசீர்வதியும் என்று ஏசா சத்தம் போட்டு அழுகிறான். What is the use? What's the use? எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, அதைத்தான் மறுபடியும் எபிரேயருக்கு பன்னிரெண்டாம் அதிகாரத்துக்கு வாங்க. எபிரேயருக்கு எழுதின அந்த நிருபத்தில் பன்னிரெண்டாம் அதிகாரத்தில் நம்ம வாசித்த அந்த வசனத்தில் பதினேழு திரும்ப இன்னொரு முறை வாசிக்கலாம்.
ஏனென்றால் பிற்பாடு அவன் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள விரும்பியும்
ஏனென்றால் பிற்பாடு ஆசீர்வாதத்தை சுதந்தரித்துக் கொள்ள விரும்பியும் ஆகாதவன் என்று தள்ளப்பட்டதை அறிவீர்கள்.
ஆகாதவன் என்று தள்ளப்பட்டதை அறிவீர்கள். அவன் கண்ணீர் விட்டு கவலையோடே தேடியும் மனம் மாறுதலை காணாமல் போனான்.
கண்ணீர் விட்டு கவலையோடு தேடியும் மனமாற்றத்தை காணவில்லை. பிற்பாடு அப்படின்னா அதற்கு முற்பாடு ஒன்று இருக்குல்ல முன்னால். ஐயா, ஒவ்வொருக்கும் ஒரு காலம் இருக்குது. உங்களுக்கு ஒரு காலம் இருக்குது இல்லை? வேலைக்கு போகிறதுக்கு ஒரு காலம் இருக்குது. காலை எழும்பி ஆஃபீஸ் போகிறீங்க, அல்லது ஃபேக்ட்ரிக்கு போகிறீங்க, அல்லது கடைக்கு போகிறீங்க, அல்லது தொழிலுக்கு போகிறீங்க. எங்களை மாதிரி ஊழியக்காரங்க ஊழியத்துக்கு போவாங்க, போகிறோம். பிள்ளைங்க கிளாஸுக்கு போகணும், எல்லாத்துக்கும் வேலை இருக்குது. வீட்டில் இருக்கிற குடும்ப பெண்மணிகள் சமையல் செய்யணும், வீட்டை கவனிக்கணும், எல்லாத்துக்கும் ஒரு அந்த அந்த டைம் இருக்குது. அப்போது காலம் கடந்து போய் என்னை ஆசீர்வதிங்கன்னா, அப்போது அந்த வசனம் சொல்லுது, அவன் பிற்பாடு கண்ணீர் விட்டு கதறியும் அந்த ஆசீர்வாதத்தை அவன் பெற்றுக்கொள்ளாமல் போயிட்டான். அப்போ இன்றைக்கி நான் கர்த்தருடைய நாமத்தினால உங்களோடு கூட பேசுகிறேன், ஆசீர்வாதத்தை அலட்சியப்படுத்தாதீங்க. கர்த்தர் கொடுத்த கிருபையை அலட்சியப்படுத்தாதீங்க. கர்த்தர் கொடுத்த ஒரு கிருபையை, கர்த்தர் கொடுத்த ஞானத்தை அலட்சியப்படுத்தாதீங்க. சொல்ற இன்னும் சொல்லட்டா, கர்த்தர் கொடுத்த பரிசுத்தாவின் அபிஷேகத்தை நீங்கள் அலட்சியப்படுத்தி மட்டுப்படுத்தி அபிஷேகத்தை நீங்கள் கண்டுகொள்ளாமல் விட்டுட்டு ஒரு காலகட்டத்தில் ஆண்டவரே எனக்கு இந்த ஆசீர்வாதம் இல்லையேன்னா ஆண்டவரால் ஒன்றும் செய்ய முடியாது.
You are so late அப்படின்னு சொல்லிட்டா என்ன ஆகும்? யோசித்து பாருங்க, யோசித்து பாருங்க. அப்போது இதை சொல்லும்போது எனக்கு என்ன நினைவுக்கு வருது தெரியுமா? ஆண்டவருடைய பரலோக ராஜ்யம் அந்த கல்யாண வீட்டுக்கு சமமாக இருக்குது, அடையாளமாக இருக்குன்னு சொல்லி அந்த பத்து கன்னிகைகள் சம்பவம் இருக்குல்ல உங்களுக்கு, மத்தேயு எழுதின சுவிசேஷத்தில். எல்லாரும் கன்னிகைகள் தான், எல்லாரும் மணவாளனுக்கு எதிர்கொண்டு போகிறாங்க தான், எல்லாருக்கும் கல்யாண வஸ்திரம் தான், எல்லா தீவெட்டி மளமளன்னு எரிஞ்சிட்டு தான் இருக்குது. மணவாளன் வர தாமதித்த போது எல்லாரும் அயர்ந்து தூங்கிட்டாங்க. ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகளை ஐந்து பேர் ஐந்து பேர் தூங்குனாங்களா, பத்து பேர் தூங்குனாங்களா? பத்து பேரும் தூங்கிட்டாங்க. இதோ மணவாளன் வருகிறார். சத்தம் எத்தனை பேர் காதில் கேட்டுச்சு? பத்து பேர் காதுலையும் கேட்டுச்சு. பத்து பேர் தடாபடான்னு எல்லாம் பதறி அடித்து எழும்பிட்டாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ தான் தெரியுது, ஐந்து பேருடைய தீவெட்டி தான் எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. மற்ற ஐந்து பேர் தீவெட்டி எரிஞ்சு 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 எண்ணெயெல்லாம் காலியாகி போய் கடைசியில் அந்த திரியெல்லாம் கருகி ஒன்றுமில்லாமல் போய். அப்போ தான் கேட்குறான், உங்கள் தீவெட்டி மாத்திரம் எப்படி பிரதர் எரியுது? சிஸ்டர் உங்கள் தீவெட்டி எப்படி எரியுது? இல்லை, மணவாளன் வர தாமதிக்கும் என்று எண்ணி நாங்கள் ஏற்கனவே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பாத்திரத்தில் எண்ணெய் ஒரு எண்ணெயை கொண்டு வந்துட்டோம் பாருங்கள், அதனால தான் நாங்கள் எங்கள் தீவெட்டி எரிஞ்சிக்கிட்டு இருக்குன்னு. அப்படியா, எங்களுக்கு தெரியாமல் போச்சே, கொஞ்சம் கொடுங்க, பரவாயில்ல பரவாயில்ல, நம்ம எல்லாம் ஒரே குரூப் தானே, கொஞ்சம் கொடுங்க. நோ நோ நோ, நீங்கள் போய் கடையில் வாங்கிட்டு வாங்கன்னு அனுப்பிட்டாங்க. வர்றதுக்குள்ளே கதவு பூட்டப்பட்டு இதோ மணவாளன் வந்து விட்டார். புத்தி உள்ள கன்னிகைகள் கல்யாண வஸ்திரத்தோடு கூட மணவாளனுக்குள்ளே வீட்டுக்குள்ளே பிரவேசிச்சாங்க. மற்ற ஐந்து பேரும் கைவிடப்பட்டுட்டாங்க. Too late. அப்போ இதே போல தான் ஆசீர்வாதத்தை கர்த்தர் தக்க வைக்கிறதுக்கும் கொடுக்கறதுக்கும் ஒரு நேரம் காலம் வைக்கும்போது நீங்கள் அதில் கண்ணு கருத்துமாக இருக்கணும். கர்த்தர் கொடுத்ததை முதல்ல தக்க வைங்க. கர்த்தர் கொடுத்த ரட்சிப்பு, கர்த்தர் கொடுத்த அபிஷேகம், கர்த்தர் கொடுத்த கிருபை, கர்த்தர் கொடுத்த பலன், கர்த்தர் கொடுத்த ஞானம், இதை முதல்ல நீங்கள் தக்க வைங்க. அடுத்தது உலக பிரகாரமாக கர்த்தர் கொடுத்த வருமானம், கர்த்தர் கொடுத்த பணம், கையில் பணம் இருக்குன்னு நீங்கள் இஷ்டத்துக்கு அதை இதைன்னு செலவழிச்சுக்கிட்டு கடைசியில் நீங்கள் ஒரு ஒழுங்கு இல்லாமல் கணக்கு இல்லாமல் செலவு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உட்காந்து யோசிச்சு யோசிச்சு பார்த்து அந்த பணம் என்ன இந்த பணம் என்ன, வீட்டில் அதனால தானே பிரச்சனையே வருது இன்றைக்கி. கணக்கு போட்டு செலவு பண்ணுங்க, அனாவசியமாக செலவு பண்ணாதீங்க. ரொம்ப முக்கியம். இன்னைக்கு உலகம் போகிற போக்கு, கொடிய காலத்தில் நம்ம பயணித்து கொண்டு இருக்கிறோம் அல்லவா? அதனால் இன்றைக்கு ஆண்டவர் நம்மோடு பேசின காரியம் அலட்சியப்படுத்தக்கூடாது. அலட்சியப்படுத்தாதீங்க. உங்கள் ஊழியர் ஒரு காரியத்தை பேசுகிறாரா, அவருக்கு வேறு வேலை இல்லை அப்படின்னு சொல்லிடாதீங்க. பெற்றோர்கள் உங்களுக்கு ஒரு ஆலோச ஆலோசனை கொடுக்குறாங்களா, சும்மா கடங்க எங்களுக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லிடாதீங்க.
அப்படி சொல்லிடாதீங்க, அலட்சியப்படுத்திடாதீங்க. அப்போ ஏசா போல கண்ணீர் விட்டு கதறி அழுதாலும் கடைசியில் அவன் பெற்றுக்கொள்ளாமலேயே போயிட்டான். அப்போ நீங்களும் நானும் சுதந்திரிக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். நீங்களும் நானும் சுதந்திரவாளிகள். ஆமேன். சுதந்திரவாளிகள். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக, மகிமை உண்டாவதாக. இங்கே இந்த மூத்த குமாரன் இளைய குமாரன்ல ஏதோ இளைய குமாரன் தப்பு தண்டா பண்ணால் கூட ஏதோ திரும்பி வந்துட்டான்னு அப்பா சந்தோஷத்தின் மிகுதினால தகப்பனுடைய இருதயம் அப்படித்தானே விருந்து பண்ணி அவன் நிமித்தம் வீட்டில் சந்தோஷமாக இருக்கும்போது இந்த மூத்த குமாரன் வந்து ஒரே சண்டை போடுறான். என்ன சண்டை போட்டான்? நான் என் ஃப்ரெண்ட்ஸோட என் நண்பர்களோட போய் என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு ஆட்டுக்குட்டி கொடுத்தீங்களா? இவன் வேசிகள் இடத்தெல்லாம் போய் பணத்தை செலவழிச்சிட்டு வந்தான், அவனை வச்சு நீங்கள் கொண்டாடிக்கிட்டு இருக்கீங்களே, அவனை வச்சு பாட்டு பாடிக்கிட்டு இருக்கீங்களே அப்படின்னு முறுமுறுத்து அவன் அப்பாட்ட சொல்கிறான், எனக்காக என்ன செஞ்சீங்க, எனக்கு என்ன கொடுத்தீங்கன்றான். அப்பா சொல்கிறாரு, என்னுடையதெல்லாம் உன்னுடையதானடா, நான் சொல்லிதானா உனக்கு வரணும்? இல்லையே, நீ என் பையன், என் கூட இருக்கிற வரைக்கும் என்னுடையதெல்லாம் உன்னுடைய தானாக உன் பேருக்கு வந்துடுமாடா, அது நீ தானா நாமினி. ஆனால் புரியல பாருங்க, விஷயம் என்ன தெரியுமா? தகப்பனுக்கும் மகனுக்கும் சரியான அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை. அப்போ இன்றைக்கு பரம தகப்பனுக்கும் நமக்கும் நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும், புரிதல் இருக்கணும், புரிந்து கொள்ளுதல் இருக்கணும். கர்த்தரனை ஆசீர்வதிக்க வல்லவர். நான் அவருடைய சித்தத்தின் முனையில் நின்றால், நான் அவருடைய திட்டத்தை கண்டுபிடித்தால், அவருடைய சிந்தையில் என்னை குறித்து என்ன யோசிக்கிறார் என்று நான் அறிந்து கொண்டால் அவருடைய ஆசீர்வாதங்கள்லாம் என்னை தேடி வரும். ஆமேன். முதலாவது நான் தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியை நான் தேடுவேன் என்றால் இவையெல்லாம் எனக்கு கூட கொடுக்கப்படும். ஆமேன். இந்த நம்பிக்கையோடு கூட நீங்கள் நல்ல ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. சரியா? மற்றவங்களை பார்த்து மற்றவங்களை கம்பேர் பண்ணாதீங்க, தயவு செய்து. மற்றவங்களை கம்பேர் பண்ண, மற்ற வீட்டை கம்பேர் பண்ணாதீங்க. அவங்க வீடு அப்படி இருக்கு, என் வீடு இப்படி இருக்கு. அவங்களுடைய வஸ்திரத்தை கம்பேர் பண்ணாதீங்க. சரியா? அவங்க பயன்படுத்துகிற வாகனத்தை கம்பேர் பண்ணாதீங்க. சரியா? கர்த்தருடைய பிள்ளைய ஒரு ஜெபிக்கிறவனை கம்பேர் பண்ணுங்க. அவன் இவ்வளோ ஜெபிக்கிறான், ஆண்டவரே என் ஜெப வாழ்க்கை குறைவாக இருக்க, அவங்க இவ்வளோ நேரம் பைபிள் ரீட் பண்ணுறாங்களே, அப்படி இருக்க, அப்படி நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறுங்க. சரியா? தேவன் உங்களை கைவிடவே மாட்டார். நீங்கள் ஆசீர்வாதத்துக்கு பாத்திரவான்கள். ஆமேன். நீங்கள் ஆசீர்வாதத்துக்கு பாத்திரவான்கள் மட்டுமல்ல, மற்றவர்களை ஆசீர்வதிப்பதற்கும் நீங்கள் பாத்திரவான்களாக இருக்கிறீர்கள். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நம்பிக்கையோடு ஏசாவை போல, சீர்கெட்ட ஏசாவை போல, அந்த வார்த்தையை பாருங்க. ஏன் சீர்கெட்ட? அலட்சியப்படுத்திட்டான். ஆஃப்டர் ஆல் ஒரு கூழுக்காக சேஷ்டபுத்திர பாகத்தையே அவன் வித்து போடுவானா?
வித்து போடுவானா? அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அதனால நீங்க சீர்கெட்ட வாழ்க்கை நம்ம வாழக்கூடாது. சீர்கேடான வாழ்க்கையோடு நம்ம ஒத்துப்போயிடவும் கூடாது. கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கை சீராக இருக்க வேண்டும். நம்முடைய ஓட்டமும் சீராக இருக்க வேண்டும். அப்போது தேவனுடைய ஆசீர்வாதம் உங்களை தேடி வரும். ஐயா, உண்மையை சொல்கிறேன், நீங்கள் ஆசீர்வாதத்தை தேடி போக வேண்டிய அவசியம் கிடையாது. உங்களை தேடி வரும், உங்களை தேடி வரும். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஆமேன். அதனால் எனக்கு இந்த ஆசீர்வாதம் இல்லை, எங்கள் அப்பா இதையெல்லாம் எனக்கு இந்த சொத்தை சேர்த்து வைக்கல, ஒரு வீட்டை வாங்கி வைக்கல, ஒரு நிலத்தை வாங்கி வைக்கல, எனக்கு இந்த காரியத்தை செய்யலை, என்னை அந்த க அந்த கல்லூரியில் படிக்க வைக்கல, இல்லை என்னை அங்கே கொண்டு போய் சேர்க்கலை, என் விருப்பத்தின்படி நடத்தலை அப்படின்னு அப்பா அம்மாவை நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணிகிட்டு இருக்காதீங்க. ஆண்டவர் உங்களை நடத்துவாராக. பிள்ளைகளுக்கு சொல்கிறேன், பெரியவர்களுக்கு சொல்கிறேன், சோர்ந்து போவாதீங்க. உங்களுக்கு இருக்கிற இந்த பலத்தோட கர்த்தரோடு கூட இணைந்து ஓடுங்க. தேவன் உங்களை அதிசயமாய் நடத்துவார். இந்த இரவிலே இந்த சத்தம் உங்கள் காதில் விழும்போது இது ஒரு மனிதனுடைய சத்தம் அல்ல, தேவ சத்தம். ஜெபம் பண்ணுவோமா? எல்லாரும் கரங்களை உயர்த்தி ஹல்லேலூயா. அருமையான ஆண்டவரே, அருமையான ஆண்டவரே, சீர்கெட்ட ஏசாவை போல நாங்கள் இல்லாமல் ஆண்டவரே, ஒருவேளை கூழுக்காக சேஷ்டபுத்திர பாகத்தையே விற்று போடுவதற்கு ஆண்டவரே அவன் துணிந்து அலட்சியப்படுத்தினான் என்ற வார்த்தை சொல்லப்படுகிறது. அப்பா, ஒரு நாள் உம்முடைய வார்த்தையை அலட்சியப்படுத்தக்கூடாது, உம்முடைய அபிஷேகத்தை அலட்சியப்படுத்தக்கூடாது, உம்முடைய கிருபையை அலட்சியப்படுத்தக்கூடாதப்பா. நீர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. ஒருவேளை கணவன் மனைவியாக கேட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா ரெண்டு பேரும் கரம் பிடிச்சு ஜெபம் பண்ணுங்க. தனியாக உட்காந்து கையை உயர்த்தி இயேசுவேன்னு சொல்லுங்க. இயேசுவே, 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 உம்முடைய ஆசீர்வாதத்தினால் உம்முடைய அடியானின் வீடு என்றென்றைக்கு ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பதாக. அன்றைக்கு தாவீது ஜெபம் அதுதான். ஆண்டவரே, உம்முடைய ஆசீர்வாதத்தினால் உம்முடைய அடியானின் வீட்டை ஆசீர்வதிங்க. ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளும் கையை உயர்த்தி சொல்லி ஜெபம் பண்ணுங்க. தகப்பனே, யார் யார் கரம் உயர்த்தி ஜெபிக்கிறார்களோ அவர்கள் மேல் தேவனுடைய பரலோக ஆசீர்வாதங்கள் வந்து இறங்குவதாக. ஜெபத்தை கேட்ட கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
யாக்கோபை ஆசீர்வதித்த தேவன் ஆசீர்வதிப்பார்.
ஆசீர்வதிப்பாரே.
யாபேசை ஆசீர்வதி
யாபேசை ஆசீர்வதித்த தேவன் ஆசீர்வதிப்பாரே.
யாக்கோபை ஆசீர்வதித்த தேவன் ஆசீர்வதிப்பாரே. ஆசீர்வதித்த தேவன் ஆசீர்வதிப்பாரே. ஆசீர்வதிக்கும் தேவன் நை ஆசீர்வதிப்பாரே. ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் மேல் இந்த இரவில் உம்முடைய ஆசீர்வாதங்கள் பனியை போல இறங்கி வரட்டும். தொடர்ந்து நடத்தும். கர்த்தர் சித்தமானால் மீண்டும் அடுத்த வாரம் நாங்கள் ஒருவரை ஒருவர் சந்திக்கும் வரைக்கும் உம்முடைய கிருபை எங்களை தாங்கட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. God bless you. Good night.